Om Shanti.
Shiva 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 Baba. Om Shiva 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 Baba.
Om Shanti.
Om Shiva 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 Baba.
Sivababa நினைவில் மூழ்கி தினந்தோறும் மார்க 2-3 மணி நேரம்.
நினைவில் லயித்து இதயம் நீருடன் மௌனத்தில் நிலைகள்.
தொலைபேசி விலக தூய அன்பு நிறைக, தனிமை அருளாக அமைதி துணையாக, வீட்டிலோ வெளியிலோ எங்கேயோ இருந்தாலும் இறை நினைவே பூரணமாகும்.
பொறுமை ஏற்று உறுதி பூண்டு மௌன பயிற்சி உள்ளம் தெளிவு.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா. சிவ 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 பாபா.
சிவபாபா நினைவில் மூழ்கி தினந்தோறும் 2-3 மணி நேரம்.
விதை ஒன்றை விதைத்தேன், அன்புடன் காத்தேன், தூய சங்கல்பம் உள்ளத்தில் ஊட்டினேன்.
தடைகள் விலகி முளையெழ அகந்தை கரைந்தது, அகம் விழித்தது.
இருள் அகல மலர்கள் மலர ஆன்ம பயன் இனிதே கிடைக்க.
ஓம் சாந்தி.
ஓம் சிவ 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 பாபா.
ஓம் சாந்தி.
ஓம்
Shiva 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 Baba.
ஓம் சாந்தி. நினைவில் மூழ்குவது அப்படிங்கிற 28 நாள் பட்டியினுடைய இன்று 16வது நாள். இன்றைய முரளி 23/10/1999. இது நம் 99வது வருஷத்தினுடைய சீசனுடைய முதல் முரளி. இந்த முரளியில் ஸ்பெஷலாக டபுள் ஃபாரினர்ஸ் வந்து அவங்களுடைய பார்ட், அவங்களுக்கான டேர்ன் இது. பல விதமான டபுள் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இந்த மீட்டில் பாபாவை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. பாபாவுக்கு நம்மளை பார்த்து ரொம்ப குஷி, குழந்தைங்களை பார்த்து. அதனால் அதுலேருந்தே பாபா வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு முரளியை. பாபா வந்து குழந்தைங்களை பார்த்து ரொம்ப குஷியாக இருக்கிறார். யார் வந்து பாபா முன்னாடி இருந்தாங்க, அப்புறம் யார் இதே பூர்வமாக பாபா முன்னாடி இருந்தாங்க, அவங்களெல்லாம் பார்த்து பாபாவுக்கு ரொம்ப குஷி ஏற்பட்டது. சர்வ பிராப்தி சுரூபமாக இருக்கக்கூடிய பாப் தாதா, அனைத்து பிராப்திகளையும் வழங்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய பாப் தாதா குழந்தைங்களாகிய நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். இந்த முரளியினுடைய டாபிக் பார்த்தீங்கன்னா, காலத்தின் அழைப்பு, இப்பொழுது வள்ளலாக ஆகுங்கள். அந்த நேரத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தது, கால் ஆஃப் டைம் அப்படின்னு ஃபாரினர்ஸை கூப்பிட்றதுக்காக. அந்த ப்ரோக்ராமினுடைய இனாகிரேஷன் கூட நடந்தது. அதாவது கால் ஆஃப் டைம் அப்படிங்கிறது வந்து யார் ஞானத்தில் இல்லையோ அவங்கள வந்து ஞானத்தில் கொண்டு வர்றதுக்கான ஒரு ப்ராஜெக்ட். இந்த காலகட்டம் என்னவா இருக்குது, நம்ம எப்படி நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பாடமாக அவங்கள கொண்டு வர்றதுக்கு, பாபா ஞானத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு விஷயமா இருந்தது இது. பாபாவுக்கு இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பாபா கூடவே இதையும் சொன்னார், நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறோம் இந்த விஷயங்களெல்லாம், காலத்தின் அழைப்பு என்ன அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிறீங்க, ஆனால் குழந்தைங்க நீங்கள் உங்களை நீங்களே கேளுங்க, உங்களுக்காக காலத்தின் அழைப்பு என்ன? நம்ம கூட இதை வந்து சிந்தனை பண்ண வேண்டிய விஷயம் இது. காலமானது எனக்காக என்ன பேசுது, என்ன சொல்லுது? அதனால் பாபா வந்து இந்த முரளியில் சொன்னார், உங்களுக்கு இந்த ஒரு கவனம் கொடுக்கணும், காலமானது எனக்கு என்ன ஒரு இசாரா கொடுக்குது, என்ன ஒரு தூண்டுதல் கொடுக்குது, என்ன ஒரு டச் பண்ணுது. பாபா வந்து இதில் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது பிராமண வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய தேவை என்ன அப்படிங்கிறது கேட்டார். நம்மளுடைய வந்து புது ஜென்மத்தினுடைய பர்பஸ் என்ன, குறிக்கோள் என்ன? பாபா வந்து முரளியில் சொன்னார், பிராமண வாழ்க்கை என்றாலே நினைவில் மூழ்கி இருக்கிறது. இந்த விஷயத்தை அதை தவிர நம்ம வேறு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா நம்ம பிராமண வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுறோம்னு அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய ஜென்மம் வந்து ரொம்ப வேல்யூபிளானது. அதனால் நம்ம வந்து இதை பார்க்கணும், நம்மளுடைய லைஃப் வந்து எவ்வளோ தூரம் பாசிட்டிவில் போயிட்டுருக்கு, எவ்வளோ தூரம் வேஸ்ட்டில் போயிட்டுருக்கு. பாபா சொல்கிறாங்க, நம்ம பிராமண வாழ்க்கையை வந்து நினைவு மற்றும் சேவைக்கானது. அதுவும் தனித்தனியாக இருக்கக்கூடாது, நினைவு தனியாக சேவை தனியாக இருக்கக்கூடாது, ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து இருக்கணும். நிரந்தரமாக நினைவும் இருக்கணும், நிரந்தரமாக சேவையும் நடந்துட்டு இருக்கணும். நினைவில் இருப்பதுன்னா 3 பாயிண்ட் உண்டுல்ல. மொதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் தேட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா பாபாவே சொல்லிட்டாரு வாணியில். பாபாவே வாணியில் சொன்னார், நினைவு என்றால் பாப் சமான், தன்னுடைய சொமான் இருக்கணும். பாபாவுக்கு சமமாக தன்னுடைய சொமானனுடைய நினைவு, பாபாவுக்கு சமமாக தன்னுடைய சொமானம் இருக்கணும். அந்த நினைவு. நம்மளுடைய சொமான் என்ன, நம்மளுடைய ஆத்மாவினுடைய ஒரிஜினல் ஸ்மிருதி என்ன, நம்மளுடைய ஸ்திதி என்ன, பாப் சமான் ஸ்திதி இருக்கணும். பாப் சமானாக எந்தெந்த விஷயத்தில் இருக்கணும் ஆத்மா? முகம் மற்றும் நடத்தை இல்லையா? அப்போ எப்படி வந்து பாபா வந்து நிராகாரமாக இருக்கிறாரோ அப்போ நானும் நிராகாரமான ஆத்மா. இது சொரூபத்தில் நிராகார சுரூபம். பாப் சமமான குணம் இருக்கணும், பாபாவுக்கு சமமான வார்த்தைகள் இருக்கணும். வேற என்ன என்னது? கர்த்தவியம், காரியம் வந்து பாப் சமானாக இருக்கணும். வேற சேவை, பிரதர் சொன்னார் சேவை. பாபா சேவை இல்லாமல் இருக்க முடியாது அவரால். பாபாவுனுடைய பாட்டே டிராமாவில் சேவை தான், ஆத்மாக்களை எழுப்புறதுக்கான சேவை. அதே போல் நம்ம பிராமண ஆத்மாக்களுடைய லட்சியம், கடமை கூட நினைவு மற்றும் சேவை. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நிரந்தரமான யோகா, நிரந்தரமான சேவை ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து இருக்கணும். நம்ம எப்போ சோமானில் இருக்கிறோம், பாப் சமான் ஸ்திதியில் இருக்கிறோம் அப்படின்னா அது சேவை தானாகவே அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே நடக்குது. அந்த ஸ்திதியின் மூலமாக தானாகவே சேவை நடந்துருது. அதனால் பாப் சமான் சொமான் அப்படின்னா சம்பூர்ண சொமான். என்ன சொல்லலாம்? பாபா நிறைய சொமான் கொடுத்துருக்கிறாரு, இன்னும் நிறைய சொமான் கொடுத்துட்டே இருக்காரு. டெய்லி டெய்லி புது புது சொமான் கிடைக்குது நமக்கு முரளி மூலமாக. அப்போ என்ன சொல்லலாம்? ஆத்மாவுடைய சம்பூர்ண சொமான் அப்படின்னு எதை சொல்லலாம்? இந்த முரளியில் பாபா எந்த ஒரு சொமானையும் மென்ஷன் பண்ணல. ஆனால் சொமானனுடைய ஸ்திதி தான் பாப் சமான் நிலை அப்படின்னு சொன்னார். ஆனால் பிரம்ம பாபாவுடைய லைஃப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம சம்பூர்ண சொமான்னு எதை சொல்லலாம் சொல்லுங்கள்? நம்ம பாபா நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு, சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய சொமான் நம்ம வந்து முரளி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் சம்பூர்ணமான ஸ்திதி அப்படின்னு எதை எடுத்துக்கலாம்? பிரதர் கரெக்டாக சொன்னார். நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி. அப்போ இதுதான் பாப் சமான் ஸ்திதி. ஸ்ரீ பாபாவும் அங்கே இருக்கிறாரு, பிரம்ம பாபாவும் வந்துட்டார். நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி, இந்த ஒரு சொமான் தான் முழுமையான சொமான், பாப் சமான். இதுதான் பார்த்தீங்கன்னா நினைவு என்றால் பாப் சமமான நிறைந்த தன்மை. இதற்கான பாயிண்ட்ஸ் நம்ம இது வரைக்கும் பார்த்தது. பாபா சொல்கிறாங்க, இந்த ஸ்திதியில் நீங்கள் இருக்கீங்கன்னா அப்படின்னா இது வந்து நிறைந்த ஃபுல் பர்பூரத்தன்மையினுடைய ஸ்திதி, சம்பூர்ண சம்பன்ன ஸ்திதி. எப்போ வந்து சம்பூர்ண சம்பன்னம் இருக்குதோ ஆட்டோமேட்டிக்காக வேற ஒன்றும் வந்துடும். அது என்னது தெரியுமா? சொல்லுங்கள். அதுதான் நம்மளுடைய செகண்ட் பாயிண்ட். நினைவு என்றால் வள்ளல் தன்மை. யார் வந்து நிறைஞ்சிருக்காங்களோ அவங்க எந்த ஒரு முயற்சியும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. நேச்சுரலாகவே அவங்களுக்கு அவங்க மூலமாக மற்றவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது.
அதனால் நம்ம சமானில் இருக்கிறோம் அப்படின்னா, சமான் ஸ்திதியில் இருக்கணும்னா நம்ம வள்ளலாக மாறிடுறோம். அதனால் பாபா என்ன சொன்னார்னா, இப்போ காலத்தினுடைய அழைப்பு இதுதான், முழு உலகத்தினுடைய அழைப்பும் இதுதான். முழு உலகத்தில் உள்ள ஆத்மாக்களும் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்காங்க, எங்களுடைய இஷ்ட தேவதை எங்கே அப்படின்னு. அந்த இஷ்ட தேவி தேவதைகள் யாரு? அது நம்ம தானே. அதனால பாபா சொல்றாங்க, இந்த ஒரு ஸ்திதியில இப்போ வந்து நீங்க அட்டென்ஷன் கொடுக்கணும், நிரந்தரமாக வள்ளலாகணும். அதனால இந்த ஒரு ஸ்திதியில முழுமையாக அட்டென்ஷன் கொடுக்கறதுக்காக பாபா வந்து அட்டென்ஷன் கொடுக்குறாரு. வள்ளல் தாத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்க. முதல்ல ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஸ்திதி வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்திதியில இருக்குது. இவருக்கு கொடுக்கணும், இவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற நிலை இருக்காது. தாத்தா அப்படின்னா, வள்ளல் அப்படின்னா எல்லாத்தையும் கடந்த நிலையில இருப்பாங்க. அவங்க இதனால கொடுக்கல, யாரோ கேட்குறாங்க, யாருக்கும் கொடுக்கணும் நான் அப்படின்னு கொடுக்குறதில்ல. அப்போ யாராக இருந்தாலும் சரி, அவங்க யாருன்னு பார்க்கறதில்ல. இப்போ சூரியனை சொல்லலாம் எக்ஸாம்பிள். சூரியன் வந்து எல்லாருக்குமே கொடுக்குது, என்ன எல்லாமே கொடுக்குது, அது லிமிட்டடு கிடையாது. அதே போல் யார் வள்ளலோ அவங்களும் லிமிட்டில் கிடையாது, அன்லிமிட்டில் இருக்காங்க. அவங்க வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். யாராவது நமக்கு கொடுக்கணும் அப்போ தான் நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு கிடையாது. மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னா நான் மரியாதை கொடுப்பேன் அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கான எடுத்துக்கிறதுக்கான எண்ணம் இருக்காது, அவங்களுக்கு கொடுக்குற எண்ணம் தான் இருக்கும். அவங்க வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பாங்க, எல்லைக்குட்பட்ட நிலையில் இருக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்த கொடுத்தா கூட அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட அந்த மாதிரி பழக்கம் வந்து ஆழமாக இருக்கும். யார்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரமாக ஈஸியாக எடுக்க மாட்டாங்க. ஸ்தூலமாக கூட நம்ம பார்க்குறோம், பெரிய ராஜாக்கள் இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க யார் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க, தொடக்கூட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே கொடுக்குற பழக்கம் தான் இருக்கும். நம்ம தான் கொடுக்கணும், நம்ம யார்கிட்டருந்து வாங்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். அப்போ நம்ம யார்? தாத்தா வரத்தாத்தா, பாபா வந்து வரத்தாத்தா, அவருடைய குழந்தைங்க நம்ம மாஸ்டர் வரத்தாத்தாக்கள். அதனால் நம்ம கூட அந்த மாதிரி ஸ்திதியில் இருக்கணும். நம்ம வந்து எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்கறது, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ, நமக்கு என்ன கஜானா கிடச்சிட்ருக்கோ அதை வந்து நம்ம எப்போவுமே இடைவிடாது எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கணும். மற்றவங்களுக்கும் அதை நம்ம எப்படி கொடுக்கறது, இதுதான் பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வள்ளல் தன்மை. இப்படி ஒரு ஸ்திதியில் நம்ம இருந்தோம் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, நிரந்தரமாக அங்கே சேவை நடந்துகிட்டே இருக்கும். இதுக்காக பாபா ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று வந்து இதயத்தை வந்து காலியாக வச்சு சுத்தமாக வச்சுக்கோங்க, மனசை வந்து காலியாக வச்சுக்கோங்க. இதயத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், புத்தியை வந்து காலியாக வச்சுக்கணும். எப்போ வந்து புத்தி வந்து பலவிதமான விஷயங்களால் நிறைஞ்சிருக்குது, இதயம் வந்து சுத்தமாக இல்லையோ, ஏதோ ஒரு விஷயத்த உள்ளே வச்சுருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயங்களை நம்ம உள்ளே பிடிச்சி வச்சுருக்குறோம், க்ளீனாக இல்லை இதயம் அப்படின்னா, அதனால் பாபா என்ன மாதிரி விரும்புகிறாரோ சேவையில் அந்த மாதிரி நம்மளால் நம்மளை வெளிப்படுத்த முடியாது, அந்த அவுட்புட்டு கொடுக்க முடியாது. சேவாதாரி அப்படிங்கிறதுனுடைய முழு டெஃபினிஷனை நம்ம வந்து அங்கே அவுட்புட் பண்ண முடியாது. அதனால் ரெண்டு விஷயம் என்ன, இதயம் சுத்தமாக இருக்கணும், புத்தி காலியாக இருக்கணும். எப்போ வந்து நம்மளுடைய ஸ்திதி இந்த மாதிரி நிலையில் இருக்குமோ அப்போ நிரந்தரமாக நம்ம மூலமாக சேவை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் நம்ம பாபாவுடைய ஹெல்பர்ஸாக ஆக முடியும் சத்தியமான வழியில். அடுத்தது மூணாவது பாயிண்ட் பாபாவே சொன்னார் முரளியில். இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா, நினைவு என்றால் ஆசை என்றால் என்னவென்றே அறியாத நிலை. இச்சா மாத்திரம் அவித்யா. அவங்களுக்கு சூட்சுமமாக சக்தி வேணும் அப்படின்னு ஆசை இருக்காது. ஏதாவது ஒரு சப்போர்ட் வேணும், ஏதாவது குணம் வேணும், சூட்சுமமான ஆசைகளும் இருக்காது. ஸ்தூலமான ஆசைகள் கூட ஏதாவது பொருள் வேணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ஆசையும் இருக்காது. உண்மையிலே நம்ம யோகாவில் இருக்கிறோம், கரெக்டாக தான் நம்ம கூட நம்ம கனெக்ட் ஆகிருக்கிறோம், பாபா கூட கனெக்ட் ஆகிருக்கிறோம். அந்த நிலையில் நம்ம இந்த ஸ்திதியை தான் அனுபவம் பண்ணுறோம். அதாவது ஆசை என்றால் என்ன என்றே தெரியாத நிலை. இச்சா மாத்திரம் அவித்யா. வெளியில இருந்தாகட்டும், ஏதோ ஒரு மனிதர்கள்ட்ட இருந்தாகட்டும், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வேணும் அப்படின்னு இல்லாத நிலை. இப்போ வந்து நம்ம சொமானில் நிலச்சிருக்கிறோம், பாபா கூட கனெக்டாக இருக்கிறோம். ஏன்னா எல்லாத்த விட அதிகமான பவர்ஃபுல்லான ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியது யார்? மூலாதாரம் யார்? குஷியாகட்டும், அமைதியாகட்டும், அன்பாகட்டும், இது எல்லாத்துக்கும் மூலாதாரமாக இருக்கிறது யார்? மூலமாக இருக்கிறது யார்? பாபா. பாபா கொடுக்குற மாதிரி எந்த ஒரு மனிதனும் எதுவும் கொடுக்க முடியாது, யாரும் கொடுக்க முடியாது. எப்போ நம்ம இப்போ யோகாவில் இருக்கோம், அதாவது நம்ம கூட நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம், இல்லைன்னா பாபா கூட கனெக்ட் ஆகிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஆசை என்றால் என்னவென்றே தெரியாத நிலையில நம்ம நிலைச்சிருந்துறோம் அப்படின்னு அர்த்தம். பிராமண வாழ்க்கை அப்படின்னாவே நிரந்தரமாக யோகி, நிரந்தரமாக சேவாதாரி. அது எப்போ ஏற்படும்? எப்போ வந்து நான் வந்து என்னுடைய சொமால நினைச்சிருக்கேன், அப்புறம் பாபா கூட கனெக்ட் ஆகிருக்கேன், அப்போ தான் பாப் சமான் ஸ்திதியில இருக்கும்போது. அந்த மூன்று விஷயங்கள் மெயினாக முரளியில இருந்தது. வந்து டபுள் ஃபாரினர்ஸ்னுடைய டேனாக இருந்ததுனால பாபா வந்து அவங்கள பற்றி சொன்னார். எப்படி அவங்களுடைய இதயம் வந்து எப்பவுமே சுத்தமாக இருக்குது, க்ளீனாக வச்சுருக்கிறாங்க ஃபாரினர்ஸ் எல்லாம். டேரெக்டாக எல்லாமே உண்மையை சொல்லிடுவாங்க, எதையும் மறைக்க மாட்டாங்க பாபா கிட்ட. அதனால இந்த குவாலிட்டி பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ எல்லா குழந்தைங்களுக்கும் பழக்கமாயிடுச்சு, இந்தியாவினுடைய கல்ச்சர் வேறு, எங்களுடைய கல்ச்சர் வேறு அப்படின்னு இப்போ சொல்கிறது இல்லை. எல்லாருமே பிராமண கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. பிராமண கல்ச்சர் தான் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குது. நிறைய குரூப் கூட பாபா மீட் பண்ணாங்க. ஏன்னா கால் ஆஃப் the time அந்த ப்ரோக்ராம் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் இருந்தாங்க அங்கே ஸ்டேஜில். அவங்க எல்லா கூடயும் தனித்தனியாக பாபா மீட் பண்ணி நிறைய இன்ஸ்பிரேஷன் கொடுத்தாரு. லாஸ்ட்டில் பாபா ட்ரில்லும் பண்ண வச்சார். ஒரு செகண்டுக்கான ட்ரில் பண்ண வச்சார். அதாவது நினைவு, அதாவது ஒரு செகண்டினுடைய ஸ்மிருதியினுடைய ஸ்விட்ச் அப்படிங்கிறாரு. ஸ்விட்ச் ஆன் அப்படின்னா முழுசாக அவேர்னஸ் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். பாபா அப்படின்னு சொன்னீங்க உடனே பறந்துடுறீங்க. இந்த ஒரு ட்ரில் தான் பாபா பண்ண வச்சார். பாபா அப்படின்னு சொன்ன உடனே பரந்தாமத்துக்கு போயிடணும்.
அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. யாரெல்லாம் ஒடிசாவிலேருந்து இருக்கீங்க? ஒடிசா, அது ஒரிசா 1999 வந்து மிகப்பெரிய ஒரு புயல் வந்தது. 29 அக்டோபர் 1999. இது வரைக்கும் உள்ள வந்த புயல்களில் ஒரிசாவில் வந்த மிகப்பெரிய புயல் அந்த புயல் தான். ரொம்ப அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தின அந்த புயல். சுழல் சூறாவளியோட சேர்ந்து அந்த புயல் இருந்தது. பாராதீப் அப்படின்னு அந்த புயலுக்கு பேர். அதனால் கால் ஆஃப் டைம் பாபா சொல்கிறாரு, காலத்தின் அழைப்பு. தலைப்பே அதுதானே. 23ஆம் தேதி உள்ள முரளி. ஆனால் 29 வந்து 23ஆம் தேதி பாபா அங்கே வந்து முரளி நடத்தினாரா? 29ஆம் தேதி எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. 20,000 30,000 பேர் இறந்து போயிட்டாங்க ஒடிசாவில். அந்த டைமில் அந்த புயலினுடைய தாக்கத்தில் எத்தனை பில்டிங்ஸ் வந்து எத்தனை வீடெல்லாம் தூக்கிட்டு போயிடுச்சு அந்த டைமில். அந்த டைம்லலாம் ஓலை குடிசை நிறைய இருந்தது இல்லையா, இப்போ கிடையாது. அதெல்லாம் நிறைய வீடு இல்லாமல் போயிட்டாங்க நிறைய பேர். அந்த 99ல் லட்சம் கோடி கணக்கில் நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டது. ஆனால் இந்த முரளியில் அதை பற்றி எங்கேயுமே சொல்லலை பாபா, மென்ஷன் பண்ணவே இல்லை, நேரடியாக சொல்லலை. எல்லாமே இன்டைரக்டாக பாபா சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அங்கங்கே வந்துடுது, ஆனால் டைரெக்டாக எங்கேயுமே சொல்லலை இது இது நடக்கும் அப்படின்னு. அதனால் டைம் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானது, நிரந்தரமாக ரெடியாக இருக்கணும் அப்படின்னு இந்த முரளி சொல்லுது. 250 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த புயல் வீசுச்சு அந்த டைமில். 250 கிலோமீட்டர் ஸ்பீடு, ஒரே செகண்டில் எல்லாமே முடிஞ்சு போச்சு அந்த புயல் ஒடிசாவில், அது ஒரிசாவில். அதனால் இன்றைய அவ்யக்த முரளியில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஹோம்ஒர்க். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாப் சமான் சொமானனுடைய நினைவு, பாப் சமான் சொமானத்தினுடைய நினைவு. அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னென்னா, ஒரு பேஜில் நீங்கள் எழுதணும் ஃபஸ்ட்டு மேலே ஹூ ஆம் ஐ, நான் யார். ஒரு பக்கம், அந்த பக்கத்தில் மேலே எழுதிக்கோங்க நான் யார், ஹூ ஆம் ஐ. ஆனால் பதில் வந்து ஆத்மாங்கிறது வரக்கூடாது, நான் நடிகன் அதுவும் வரக்கூடாது. அந்த மாதிரி 10 பதில் நீங்கள் எழுதணும் நான் யார் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் பதிலில் சொமானும் வரக்கூடாது, நான் நடிகர், ஏன்னா அதை பற்றி தானே பட்டி போயிட்டுருக்கு இப்போ இங்கிலீஷ் பட்டி, அதனால் நடிகர்னு வரக்கூடாது, நான் ஆத்மானும் வரக்கூடாது, சொமானும் வரக்கூடாது. ஓகேவா? ஈஸி தானே? குழந்தை, மகன், அதாவது பாபாவனுடைய குழந்தை, ஆத்மா, இந்த எந்த ஒரு பதிலும் வரக்கூடாது. நான் வந்து யாத்ரி, நான் ஒரு சக்தி, நான் வந்து நான் வந்து சைத்தன்யமான சக்தி அப்படின்னு பின்னாடி வரலாம், ஆனால் முன்னாடி வரக்கூடாது. நான் பிரகாசமாக இருக்கிறேன், நான் ஊர்ஜாவாக இருக்கிறேன், இதெல்லாம் கிடையாது. இது என்டிங் வேர்டாக இருக்கலாம், ஆனால் ஸ்டார்டிங் வேர்டாக இருக்கக்கூடாது. புரிஞ்சுதா? ஹோம்ஒர்க் புரிஞ்சுதா? அப்புறம் வந்து எங்கேயாவது அது ஆட்டையை போட்டதாக இருக்கக்கூடாது. பாயிண்ட்டை நீங்கள் சொந்தமாக யோசிச்சதாக இருக்கணும். யார்கிட்டையாவது கடன் வாங்கினதாக இருக்கக்கூடாது. மற்றவங்க சொன்னதை பிடிச்சி அதை எழுதிட்டு வரக்கூடாது. நீங்கள் யோசித்து ஃபீல் பண்ணி எழுதணும். மற்ற இன்னொருத்தருடைய பிரகாசத்தை எடுத்து வச்சுட்டு என்னுடைய பிரகாசம்னு சொன்னீங்கன்னா அது எப்படி உங்களுடைய பிரகாசமாக எப்படி ஆகும்? வேறு யாரோ கிளாஸ் எடுத்த பாயிண்ட்டு, இல்லை வேறு ஏதோ சொன்ன ஒருத்தர் சொன்ன நல்ல பாயிண்டை நீங்கள் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அது எப்படி உங்கள் பாயிண்ட் ஆகும்? இன்னொருத்தர் சிந்தனை பண்ணி சொன்ன விஷயம் என்னுடைய சிந்தனையாக எப்படி ஆகும்? இன்னொருத்தர் ஏற்றின தீபம் என்னுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இருட்டை எப்படி நீக்கும்? நான் என்னுடைய தீபத்தை நான் தான் ஏற்றணும். அதனால் நான் யார் அப்படிங்கிறதுக்கான பதிலை வந்து 10 பதில் எழுதணும். இதுதான் இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க்கு. ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்ன? யோகா அப்படின்னா என்ன சொன்னாங்க? ரெண்டாவது பாயிண்ட்டு வள்ளல் தன்மையினுடைய நினைவு. அதனால் இன்னைக்கு ஃபுல் டே வந்து பார்த்தீங்கன்னா முழு நாளும் 10 விஷயத்தை மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதில் சுபாவனை இருக்கக்கூடாது, சுப காமனை இருக்கக்கூடாது, மனசா சேவை அப்படிங்கிற விஷயமே அங்கே இருக்கக்கூடாது. அது தவிர மீதி 10 ஸ்தூலமான பொருளை கொடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு புத்தகம், பேனா, ஒரு டைரி, புத்தகம் சொல்லியாச்சுல, மீட்டிங்ஸ் கார்டு அல்லது கிஃப்ட்டு, சாப்பாடு, டோலி அல்லது துணி, இல்லைன்னா தண்ணி, ஒரு மரம், இல்லைன்னா விதை. யாராவது வந்து பசியில் இருக்காங்க, தாகத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு சேவை. ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போங்க, அங்கே போய் அவங்களுக்கு சேவை பண்ணுங்க. அது தெரு தெருவாக போங்க, அங்கே நாய்கள் இருக்கும்ல, அவங்களுக்கு ஏதாவது கொடுங்க. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதாவது ஸ்தூலமான பொருள் கொடுக்கணும். சூட்சுமமாக நான் மனசா சேவை பண்ணேன், சாந்தி கொடுத்தேன், சக்தி கொடுத்தேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இன்னைக்கு ஸ்தூலமான பொருளை கொடுக்கணும். ஓகே, யாருக்கும் ஒருத்தவங்களுக்கு ஸ்வெட்டர் இல்லை, ஆனால் நம்மகிட்ட நிறைய கப்போர்டு ஃபுல்லாக இருக்குது, ஒன்றை எடுத்து கொடுங்க. ஏய் இப்போவே எந்திரிச்சு போகாதீங்க, இருங்க இருங்க, முடிஞ்ச பிறகு போங்க, என்ன அவசரம் உங்களுக்கு? முடிஞ்ச பிறகு அப்புறம் போய் கொடுங்க. ஆனால் கொடுக்குறோம் அப்படின்னா எதிர்பார்க்க கூடாது. அதற்கான பலன் கிடைக்கும், அவங்க நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காம சுயநலமற்ற முறையில் பலன் எதிர்பாராத சேவையாக இருக்கணும். ஆனால் கொடுக்கறது கூட இப்படி நினைக்கக்கூடாது, நான் இப்போ இவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ அவரும் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. நீங்கள் கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு நன்றி உணர்வே வரக்கூடாது. அதாவது இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற ஃபீலிங்கே வரக்கூடாது. அவங்க thanks சொல்லக்கூடாது. வாங்கினாங்க போனாங்க, அதாவது நீங்கள் கொடுக்கல, அப்போ கொடுத்தீங்க ஆனால் கொடுக்காதது மாதிரி அவங்க நம்ம சார்பாக ஒரு கடன்காரனா அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. புரிஞ்சுதா? எப்படி கொடுக்கணும்? அவங்களுக்கு தெரியவே கூடாது நீங்கள் கொடுத்தீங்கன்னு, அந்த மாதிரி கொடுக்கணும். நான் கொடுத்தேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது.
அங்கே கொடுத்தவர் தெரியக்கூடாது, கொடுக்குறாரு ஆனால் வள்ளல், ஆனால் கொடுத்தது தெரியக்கூடாது. அவங்க மனசுக்குள்ளே அவங்க ஃபோட்டோ அங்கே நின்றக்கூடாது, மறைஞ்சிடணும், கொடுத்ததாகவே இருக்கக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ எத்தனை பொருள் இன்னைக்கு கொடுக்கணும்? 10 பொருள். இது வந்து ரெண்டாவது ஹோம்ஒர்க் ஆச்சா. அடுத்தது மூணாவது ஹோம்ஒர்க்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா IMA. ஐஎம்ஏங்கிறது மெடிக்கலில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஓ, இச்சா மாத்திரம் அவித்யா, IMA. அது ஆசை என்றால் என்னவென்றே தெரியாத நிலை. அதில் நீங்கள் ஒரு போஸ்ட்டு ரெடி பண்ணணும், அதில் நீங்கள் எழுதணும், ஒரு போஸ்ட் உருவாக்கணும். அது பார்த்தீங்கன்னா nothing needed, everything within, everything within. எதுவுமே தேவையில்லை, எல்லாமே எனக்கு உள்ளே இருக்குது, எனக்கு எதுவுமே தேவையில்லை. உன்னுடைய அன்பும் தேவையில்லை, உன்னுடைய மரியாதையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நீ என்ன கொடுத்தாலும் நான் அதில் மாட்டிப்பேன். அதனால் உள்ளுக்குள்ளே எனக்கு பதவியும் வேண்டாம், பேர் புகழ் எதுவுமே வேண்டாம், பட்டமும் வேண்டாம், பதவியும் வேண்டாம். என்னது? ஒரு பிரம்ம ஜாலம், அதாவது வலை, மாய வலை, ஒரு ட்ராப்பு. அது என்ன சொல்லுவாங்க தமிழில்? யானையெல்லாம் பிடிக்கிறதுக்காக குழி தோண்டி வச்சுருப்பாங்களே, வலை, அதாவது சூழ்ச்சி வலை. அதில் போய் நம்ம வந்து மாட்டிக்கிறோம். இப்படி வந்து இப்போ டாக்டர் இப்போ சொன்னார், மாயா வந்து பல ரூபத்தில் வருது. ராவணன் சில நேரம் சொல்லுது அப்புறமா பண்ணுங்க, சில நேரம் சொல்லுது கஷ்டம் அப்படின்னு சொல்லுது, சில நேரம் என்ன சொல்லுது இதுக்கு டைம் ஆகும்னு சொல்லுது. இவங்க மாயாவனுடைய கார்பரேட் லாயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய எக்ஸ்கியூசஸ் கொடுக்குறாங்க. சில நேரம் சந்தேகத்தின் ரூபத்தில் வருது. இது எல்லா ஒரு விளையாட்டும் மனசு அப்படிங்கிற இந்த குருஷேத்திரத்தில் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. தர்மக்ஷேத்திரம், அதுதான் குருஷேத்திரம். எல்லாமே எங்கே போயிட்டு இருக்குன்னாரு? மண்டைக்குள்ள. கீதையினுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகன் தர்மக்ஷேத்திரம் தான் குருஷேத்திரம் அப்படின்னு வருது இல்லையா? மாமகா பாண்டவ சைவ. அது கேட்குறாரு சஞ்சய், அந்த குருட்டு ராஜா, அவர் பேர் என்ன, திருதராஷ்டிரன் வந்து சஞ்சய்ன்ட்டு கேட்குறாரு, ஏ சஞ்சய், என்னுடைய பசங்க எங்கே இருக்காங்க, அந்த பாண்டுவனுடைய பசங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இங்கேயே மாயா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாமகா என்னுடைய பசங்களுக்கும் பாண்டுவனுடைய பசங்களுக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு? இதுதான் கீதையினுடைய ஆரம்பம். இது எல்லாமே எங்கே நடந்துட்டு இருக்கு? தலைக்குள்ள, மண்டைக்குள்ள நடந்துட்டு இருக்கு. நான் என்னுடையது, நான் என்னுடையது. அதனால அவர் சொன்ன மாதிரி இந்த பொய்யான ஐடென்டிட்டியிலிருந்து வெளியில வரணும். அதனால இந்த 3 ஹோம்ஒர்க்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் காரியம் என்ன? என்ன எழுதணும்?
நான் யார் அப்படிங்கிறதுக்கு பதில் எழுதணும். ஆனால் வந்து நான் ஆத்மான்னு எழுதக்கூடாது, சோமான்னு எழுதக்கூடாது, நான் ஆத்மா நடிகருங்கிறதும் வரக்கூடாது. இது இல்லாமல் வேற என்ன வேணாலும் எழுதுங்க. அதனால் பதிலை தேடுங்க, நான் யார் அப்படின்னு. நான் யார்? நான் இருக்கிறேனா இல்லையா? எனக்கு கனவு போயிட்டுருக்கா? ஒரு பிரம்மையான என்ட்ரி மேட்ரிக்ஸ் போயிட்டுருக்கா? இல்லை ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமுக்குள்ளே நான் ஒரு ஆக்டராக இருக்கிறேனா? நான் அதில் ஒரு கேரக்டராக இருக்கிறேனா? நான் ட்ராமாவில் ஆக்டருங்கிறத நம்ம புரிஞ்சுக்காம நானே அதாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். வந்து முழுமையான ஒரு பிரம்ம ஜாலம், மாய வலை. அதனால் உங்களை நீங்களே கிள்ளி பார்த்துக்கோங்க. நீங்கள் தானே இது, இல்லை வேறு யாருமா, இல்லை கனவா, இல்லை வந்து மாயா ஜாலமா, இல்லை வந்து கேமா? அதனால் நான் யார் அப்படிங்கிறத எழுதணும். ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்ன? 10 பொருட்கள் வந்து யாருக்காவது கொடுக்கணும். அதுக்காக உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுத்துடக்கூடாது. நீங்கள் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்டுகிட்டு இருக்கக்கூடாது. அதிகமாக இருக்கிறது தான் கொடுக்க சொன்னாங்க. நீங்களே உங்கள்கிட்ட இருந்து கொடுத்துட்டு அப்புறம் பிச்சை எடுத்துகிட்டு இருந்தால் அது நல்லா இல்லைல்ல. எக்ஸ்சேஞ்சும் பண்ணக்கூடாது. கொடுத்தாச்சுன்னா கொடுத்தாச்சு, அவ்வளோதான். அது ரிட்டன் எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு ரிட்டன் தேவை கிடையாது. ஓகேவா?
சிவபாபா நினைவில் மூழ்கி இதயம் நிறைவுற மௌனத்தில் நிலைகள்.
ஆச்சா, ஓம் சாந்தி.
பூட்டு திறந்தது, வானம் திறந்தது, ஆன்மாவுக்குள் விடுதலை மலர்ந்தது.
உயர பறக்க ஆகாயம் அழைக்க புது பாதை புனித பயணம்.
சிவன் தீபம் ஆன்மா பரவானம், காலம் நின்று நினைவு ஆழ்ந்தது.
அகம் எரிய சரணாகதி நிறை ஒன்றாகி ஒளியில் கலந்திட.
ஓம் சாந்தி. ஓம் சிவ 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 பாபா. ஓம் சாந்தி. ஓம் சிவ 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 பாபா.
ஓ
சிவ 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 பாபா.
சிவபாபா நினைவில் மூழ்கி இதயம் நிறைவுற மௌனத்தில் நினைவு.
இன்றே செய்க, இப்போதே செய்க, இங்கே ஆரம்பிக்க.
தடையின்றி சோர்வின்றி தளர்வின்றி நிலைத்திட உறுதியே சகத்தி, உறுதியே பாதை,
உறுதியே முன்னேற்றம்.
உறுதியே விடுதலும்.
Om Shanti.
Om Shiva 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 Baba.
Om Shanti.
Om Shiva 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 Baba. Om
Shiva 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 Baba.
நினைவில் உயித்து தினந்தோறும் அமர்க. 2-3 மணி நேரம்.
Shanti.
Shiva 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 Baba.
Shanti.
Shiva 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 Baba.